Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். நடந்து முடிந்த முருகன் மாநாடு திமுக ஆட்சிக்கு ஒரு எச்சரிக்கை மணி என்று அ.மலை அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
தேவையில்லாமல் பேசுறது வேற அண்ணாமலை, வேற என்ன விஷயம் இல்லை. ஆனால் திமுக தான் வரோம். தமிழ்நாடு மக்களே ஏமாற்ற முடியாது, உண்மையாக சொல்கிறேன். தமிழ்நாடு மக்களே ஏமாற்ற முடியாது பாஜகலாம். ஆனால் அது சும்மா அது இப்போ நான் பேசலாம், நான் தமிழ்நாடு மக்களை ஏமாற்றிடலாம், அதை பண்ணிடலாம், ஏன்னா நான் பாஜகவில் இருக்கிறேன் அதுமாரி. ஆனால் உண்மையாக நல்லா தெரிஞ்சாலும் நல்லா படித்தாலும் தமிழ்நாடு ஏமாற்ற முடியாது.
இப்போ அதெல்லாம் இல்லாமல் சும்மா பேசி தான் அதெல்லாம். என்றைக்கு இருந்தாலும் திமுக வரதான் போகுது, வராது இருக்காது. என்ன அ.மலை சொல்கிறது அதெல்லாம் சும்மா பேசி வெத்தி வெட்டு தான் அதெல்லாம். பார்க்கலாம், அந்த ஆள் வர்றதுன்னு நிச்சயம் இல்லை. ஏன்னா இப்போ முதியோர் பென்ஷன் அது ஏற்கனவே உனக்கு சொன்னேன், இப்போ தான் போட்டாங்க, அது சந்தோஷப்பட்டேன், வந்துச்சு, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனாலும் மக்களுக்கு என்ன நீ செஞ்ச அ.மலை நான் கேட்குறேன், என்ன பண்ணார் அவர்? மக்களுங்க சொல்கிறது தான் நான் ஓட்டு உழுதுன்னு தானே அவர் சொல்கிறாரு. இவர் இருந்து பார்த்து என்ன பண்ணார் அது சொல்லு.
இந்து மக்கள் இல்லை, எல்லாமே தெளிவாக தான் இருக்காங்க. இந்து மக்கள் தான் அப்படின்லாம் இல்லை, எல்லா மக்களும் இப்போ தெளிவாக தான் இருக்காங்க. ஏன்னா மக்கள் என்ன பண்ணுறாங்க இப்போ வந்து தெரியுது எல்லாம். இப்போ Facebook, யூடியூப்பு அது இது எல்லாம் போயிட்டு இருக்கனால எல்லாத்துக்கும் எல்லாம் தெரியுது மக்களுக்கு. யார் நல்லவன் யார் கெட்டவன் அப்படின்னு எல்லா மக்களுக்கும் அறிகிறாங்க, புரியுறாங்க. அப்படி இருக்கப்ப இவன் தான் வருவான் அவன் தான் வருவான் கன்ஃபார்மாக அதுவும் சொல்ல முடியாது யாரும் ஒன்று. ஏன்னா இப்போ மிஷினில் இப்போ தான் ஃப்ராட் வருது, எல்லாத்துக்கும் ஃப்ராட் வந்துருச்சு. அப்படிதான் மக்கள் எல்லாம் தெளிவாக தான் இருக்காங்க. ஆனால் அதுக்கு முறியடிக்கிறதுக்கு சில அரசியல்வாதிகள், சில அரசியல் இதெல்லாம் எல்லாம் இருக்க தான் செய்யுது. அதுக்கு நம்ம வந்து இது பண்ண முடியாது.
ஓடு உழவுன்னா ஆமாம் பார்க்குறாங்க, நம்ம நல்லது செய்யலாம், முருகன் பக்தனால நம்மளுக்கெல்லாம் உழவும் அப்படின்னு அவன் எண்ணம் வர்றான். அது பருப்பு வேகாது, அது சும்மா சும்மா தான். அது மக்களுக்கோசம் என்னன்னா அவன் இருக்கிறத எடுத்து செலவு பண்ணுறான். நல்லா சாப்பிட்டு கிப்பிட்டு முருகன் கோயிலில் பக்தனா இருங்க, நான் எசிங்கனுக்கு இவ்வளோன்ட்டு சொல்லிட்டு அவன் சார்ஜாக பண்ணுறான், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. என்னத்த பேசுறது நீ? நான் சொல்கிறது தான் நீ செய்கிற, நீ செய்கிறது தான் நான் சொல்கிறேன்றேன். இப்போ ஏன்னா மோடி இவரும் ஒன்றா போய் நின்றுது இது வரைக்கும் நீங்கள் பார்த்துக்கிறீங்களா? இல்லை, அவங்களா சொன்னது தான் நீ செய்கிற. அவருக்கு ஏன்னா தனியாக அனுபவம்னு நினைக்கிறேன், அதனால தான் அவர் தாளம் போடுறாரு. என்னதான் நீ தாளம் மோளம் போட்டால் கூட வர்றது டிஎம்கே டிஎம்கே தான். அது என்ன சுகர், அதை பற்றி இதே இல்லை.
எல்லாரும் தெளிவாக தான் இருப்பாங்க. பாஜகவுக்கு இங்கே ஓட்டளிப்பாங்கன்றது தமிழ்நாட்டில் வாய்ப்பு இல்லை அவ்வளோ. இப்போத்துலேருந்தே வந்து பிஜேபின்னா தமிழ்நாட்டில் வாய்ப்பு கிடையாது.
அ.மலை எப்படின்னா நம்ம அதான் ஜாதி பிரச்சனை உருவாக்குறது தான். ஏன்னா பாஜகனா ஜாதி பிரச்சனை உருவாக்குறது. இப்போ என்னன்னா முஸ்லீம், இப்போ இஸ்லாம் இருக்காங்க, கிறிஸ்டின் இருக்காங்க, இந்து இருக்காங்க. இப்போ இந்து இருந்தாலும் சரி திமுக தான் போடுவாங்களா? போடுவாங்கள்ல. அது இஸ்லாம் இருந்தாலே திமுக போடுவாங்கள்ல. இப்போ ஒரு கிறிஸ்டின் இருந்தாலே திமுக போடுவாங்க. அப்போ ஏன் ஜாதி பிரச்சனை? இப்போ தமிழ்நாட்டில் திமுக வராங்க. ஏங்க அது என்னன்னா இப்போ தேவையில்லாத விஷயம்லாம் ஓவரா தூண்டி விட்டா மாரி, புரியுதா? இப்போ ஒரு இஸ்லாமு ஒரு இந்துவோ ஒரு அதான் என்ன சொல்லுவாங்க, ஜாதி பிரச்சனை உண்டு ஆகுறது தான் பிரச்சனை அவங்களுக்கு. அதை தான் என்ன தமிழ்நாடு மக்களை ஏமாற்ற முடியாது. உண்மையாக சொல்கிறேன், தமிழ்நாடு மக்களே ஏமாற்ற முடியாது பாஜகலாம். ஆனால் அது சும்மா அது இப்போ நான் பேசலாம், நான் தமிழ்நாடு மக்களை ஏமாற்றிடலாம், அதை பண்ணிடலாம், ஏன்னா நான் பாஜகவில் இருக்கிறேன் அதுமாரி. ஆனால் உண்மையாக நல்லா தெரிஞ்சாலும் நல்லா படித்தாலும் தமிழ்நாடு ஏமாற்ற முடியாது.
இந்து மக்கள் எங்கே தெளிவாக இருக்க? நான் கூட தான் தெளிவாக இருக்கிறேன். இந்து மக்கள் தான், நான் கூட தான் தெளிவாக இருக்கிறேன். பாஜக சந்தேகம் தான். நான் ஏன் ஆமாம், நல்லது பார்க்குறாரு மு.க. ஸ்டாலின், நல்லது தான் பார்க்குறாரு, எல்லாம் செய்கிறாரு. பின்ன அவருக்கு ஓட்டு போடலைன்னா மாதம்னா பொம்பளைங்களுக்கு 1000 ரூபாய் வருது. என் வீட்டுக்காரி எனக்கு இதை பென்ஷன் போட்டார். என்ன அதில் ஒன்று? இப்போ அண்ணாமலை மட்டும் வந்துட்டா மாத்திரம் என்ன பண்ணுவாருன்னு நான் கேட்குறேன். அதே விஜய் குறித்தா நான் கேட்குறேன். என்ன அதெல்லாம் சும்மா ஓட்டு என்னவோ செதறும். ஆனால் முக்கால்வாசி என்ன நான் நினைப்பில் வந்து இப்போ ஜனங்களுக்கு 47 தொகுதிக்கு அப்போ ஓட்டு இது இல்லாத வாங்கினார் தெரியுங்களா? அதே மாதிரி இப்போ வந்துச்சுன்னா என்ன பண்ணுவ நீ? அதுக்கு தான் சொல்கிறது. அவங்களுக்கு பிரித்து கொடுத்துக்கிறாங்களே, உனக்கு இவ்வளோ, உனக்கு அவங்களோ, எனக்கு இவ்வளோன்ட்டு. அந்த தொகுதியில் எல்லாமே சேர்ந்து ஒரு ஓட்டு மிச்சமாக பூந்து போச்சுன்னா என்ன பண்ணுறது?
பாஜக இருக்க செய்யும். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா காசு பணம் ஜாஸ்தியாக இருக்குது, புரியுதா? மெஜாரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா மத்திய இடத்துல அவங்க தான் இருக்காங்க. அப்படி இருக்கப்ப காசு பணத்துக்காக மக்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்க கண்டிப்பான முறையில் ஒரு இது ஒரு பகுதி ஒரு பெர்சன்டேஜ் இருக்கும் அவங்களுக்கு. அதனால் அதை கொண்டு அவங்க மக்கள் வந்து இதாவாங்க, அவ்வளோதான். மற்றபடி பார்த்தீங்கன்னா மக்கள் பாஜக ஒரு நல்ல டீமு, அவங்க நல்லா செய்யணும், மக்களை பார்ப்பாங்க அப்படின்லாம் கணக்கெலாம் இல்லை. காசு பணத்துக்காக மட்டும்தான் அவங்கள இது பண்ணுவாங்க. ஒரு ஆட்சி அதிகாரம் கையில் கிடைக்கும் அப்படின்னு ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் பாஜக நீ ஓரத்தில் ஏதோ ஒரு இடத்துல இருப்பாங்க, அவ்வளோதான். மற்றபடி ரொம்ப எல்லாம் இருக்க மாட்டாங்க அவங்க. மக்கள் இல்லை, எல்லா மக்களும் தான் தெளிவாக இருக்காங்க. ஏன் கிறிஸ்டின்ஸும் தெளிவாக இருக்காங்க. அவங்களே சொல்கிறாங்களே, கிறிஸ்டின்ஸ் ஒரு நபரே சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க, அந்த மாதிரி ஃப்ராடு நடக்குது. இப்போ நான் வந்து ஓப்பனாக பேசினா வேறு மாதிரி போயிடும். இப்போ இவரை காட்டி இவரை பேசினா அது வேறு மாதிரி ஆயிரும். மக்கள் அதுக்கு பயப்படுவாங்க. ஏன் எதனால் அப்படின்னா நாளைக்கு நமக்கு பின்னாடி எதனா பிரச்சனை வந்துருமா அப்படின்ட்டு மக்கள் பயப்படுவாங்க. தெளிவாக தான் இருப்பாங்க, பயப்படுவாங்க. ஆனால் மக்களுக்கு எல்லாம் தெரியும் யார் ஃப்ராடு யார் நல்லவன் அப்படி இப்படின்னு எல்லா மக்களுக்கு எல்லாம் தெரியாத தெரியும். அது கரெக்டான முறையில் அரசியலை ஹேண்டில் பண்ணிட்டு இப்போ என்னதான் கரெக்டான முறையில் வந்தாலும் நல்லவர்களை அமுக்கிறது தான் பார்ப்பாங்களே தவிர வளர்க்க விட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து பிடிக்காத காசு பணத்தை பார்க்க முடியாது அவங்களால. அதனால தான் அது. திமுக இருக்குது, இல்லாமலாம் இல்லை. ஏன்னா கட்சிக்காரங்க இருப்பாங்க, இல்லை சொந்தக்காரங்க இருப்பாங்க, பந்தக்காரங்க இருப்பாங்க, காசு பணம் உள்ளவங்க ஆளுங்க இருப்பாங்க. அதில் ஓட்டு உழுவலாம் என்னுடைய அபிப்பிராயம்.
எங்கே வாயில தான் செய்யலாம். இதுக்கு முன்ன என்ன சேஞ்சு அது சொல்லு முதல்ல. இதுக்கு முன்ன என்ன சேஞ்ச் இருந்தால் சந்தோஷப்படலாம். எந்த சேஞ்சு அது சொல்லு. மக்களுக்கு ஏன்னா இது பண்ணியா இல்லை இந்த ட்ரெயினில் இது பண்ணது அவர் தான் சொன்னார் மோடி, ட்ரெயின்லலாம் அதாவது வயசானவங்களுக்கெல்லாம் ஃப்ரீ, உங்களுக்கெல்லாம் டிக்கெட்டு கன்செஷன் அப்படின்னாரு. எங்கே இது உனக்கு கன்செஷன்? இல்லை.
அதுதான் சொல்ல, இப்போ ஜனங்க வந்து மோடிக்கு தான் போனேன்னு இப்போ கூட பாரு, ஏதோ ஒரு கோயிலுக்கு போயிட்டு நான் டிவியில் பார்த்தேன், 2 லட்சம் பேர் இது எடுத்துருந்தாங்களாம். அதாவது தான் கையை காலை உடம்புக்கு காலை நீட்டிக்கிறது செய்யுது என்ன அது பேச்ச யோகாவுக்கு எது பயிற்சி எடுத்து கொடுத்தாரு, என்ன பிரயோஜனம் யோகாவுக்கு? நீ எவ்வளோ செலவு பண்ணுன்னு எனக்கு தெரியும். ஒரு ஆளுக்கு 50 ரூபான்னா கூட என்ன ஆச்சு? ஒரு 50 ரூபா தான் சாப்பிடுவாங்களா? நான் கேட்குறேன். அதுக்கு தான் சொல்கிறது, மோடி நீ என்ன தான் பண்ணணும், சந்தேகம் சந்தேகம் தான். ஆனால் இந்த ஊருக்கு வர்றது கூட கொஞ்சம் கஷ்டம்தான். அந்த ஆள் முன்ன வந்தார், அப்படியே போட்டார், எங்கே மதுரைக்கு எங்கே போனார், வந்தார், செஞ்சார். என்ன பிரயோஜனம் மக்களுக்குன்னு என்ன பண்ண அது சொல்லு எனக்கு.
மக்களை பற்றி சிந்திக்காம தான் அரசியல்வாதி அவன் பொழப்பை பார்த்துக்கிட்டு இருக்கான், தெரியுதுங்களா? மக்கள் தான் அவங்க பொழப்பை பார்த்துக்கிட்டு போகணும், தெரியுதுங்களா? சமூக நீதியை பற்றி அரசியல்வாதிக்கு சமூக நீதிக்கும் சம்மந்தமே கிடையாது. அவன் வைத்து அவன் தான் கழுவணும், தெரியுதாம்மா? அரசியல்வாதி நம்பி நம்ம பொழப்பை அவன்கிட்ட ஒப்படைக்க முடியாது. நம்ம கை காலை நம்பி தான் நம்ம வாழணும். எந்த அரசியல்வாதியுமே நம்பக்கூடாது. அவங்க புள்ள குட்டி பேரன் இதை தான் பார்த்துப்பாங்க, தெரியுதுங்களா? மக்கள் தான் மக்களாக வாழணும். யார் எவன்றதை நம்ம வாழ்க்கையை ஏன் அவன் கையில் ஒப்படைக்கணும்? எல்லா நீதியும் நாம தான் ஏற்படுத்திக்கணும். முன்னெல்லாம் கலப்பு திருமணமே நடக்காது. இப்போ பாருங்கள், அந்த பிரச்சனையே கிடையாது. இதில் எங்கே சமூகம் இருக்குது? லெவல், ஒரு மனிதனுடைய பொருளாதாரம் தான் சமூகம். மாறி போச்சா? அப்போல்லாம் கத்தி எடுத்து வெட்டுவானுங்க, இவனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு. இன்றைக்கி நிலைமை எப்படி இருக்கா? லவ் பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்க, லவ் அவங்க ரெண்டு பொருளாதாரம் ஏற்றுக்கிட்டா முடிஞ்சு போச்சு. அப்பா அத்தானே சொல்கிறது இல்லை, நாங்கள் முடிவு பண்ணிட்டோம் கல்யாணத்துக்கு வான்றாங்க.